இன்று Mannar நீதவான் நீதிமன்றத்தில் சதோச புதைகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அது ஒரு கலந்துரையாடல் வடிவில் அழைக்கப்பட்ட திணைக்களங்களுடன் வைத்தியர் ராஜபக்ஷ, களனி முன்னாள் பேராசிரியர் ராஜ் சோமதேவ, போலீஸ் பொறுப்பதிகாரி போன்ற அனைவரின் முன்னாலும் காணாமல் போனோர் அலுவலக சட்டத்தரணிகள், காணாமல் ஆக்கப்பட்ட குடும்பங்கள் சார்பில் சட்டத்தரணிகள், அரசு சட்டத்தரணிகள் முதலாவில் இன்று அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போது பல கட்டளைகள் ஆக்கப்பட்டிருந்தன. ஏற்கனவே இருந்த புதைகுழியை சுற்றி மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் ராஜ் சோமதேவ அவர்களினால் ஸ்கேன் பரிசோதனை ஒன்று செய்யப்பட வேண்டும் என்று கேட்கப்பட்டு அதுக்காக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஏற்கனவே நீதிமன்ற கட்டுக்காவலில் காணப்படுகின்ற மாதிரிகளை எலும்புகள் பிரிம்பாகவும் பிற பொருட்கள் பிரிம்பாகவும் பிரித்தெடுத்து பிற பொருட்களை அதர் ஆர்டிஃபெக்ட்ஸை ராஜ் சோமதேவ் அவர்களிடம் கையளிப்பதாகவும், அத்தோடு எலும்புகளை எடுத்து இறப்புக்கான காரணம், பால், வயது போன்ற விவரங்கள் அடங்கிய வைத்தியர்களின் அறிக்கையை பெற்றுக்கொள்வதற்காக அதை பிரித்தெடுப்பதற்காகவும் அக்டோபர் 16ஆம் தேதி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு நீதிமன்றம் மேலதிகமாக ஒரு கட்டளை ஒன்றை ஆக்கியிருக்கின்றது. நில அளவை திணைக்களம், அரசாங்க அதிபர் அலுவலகர், ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் போன்றன இந்த பிரதேசம் எவ்வாறு காணப்பட்டது, அதற்கான வரலாறு, அது எவரின் கட்டுக்காவல் இருந்தது போன்ற விவரங்கள் அடங்கிய அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அகழ்வின் போது பிரித்தெடுக்கப்பட்ட இந்த மாதிரிகளின் பரிசோதனைக்காகவும் இந்த ஸ்கேன் பரிசோதனைக்காகவும் அதற்கான நிதி உதவியை காணா போனோர் அலுவலகம் மேற்கொள்வதாக இன்று நீதிமன்றத்தில் உத்தரவாதம் அளித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி மேலதிக நடவடிக்கைகளுக்காக தேதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருக்கேதீஸ்வர புதைகுழி வழக்கு இன்று கௌரவ Mannar நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வைத்தியர் வைத்தியரத்ன, வைத்தியர் கேவகே, சிஐடியினர், காணாபோனோர் அலுவலக சட்டத்தரணிகள், பாதிக்கப்பட்டவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள், அரசு சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தார்கள். இந்த இடத்தில் ஏற்கனவே மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் இருக்கின்றது. அது C14 டெஸ்டுக்காக வேண்டி அமெரிக்கா அனுப்புவதற்கு அது சம்பந்தமாக எவ்வாறு அனுப்பப்பட வேண்டும், அதனுடைய செயின் ஆஃப் கஸ்டடி, அதாவது கட்டுக்காவல் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பில் வைத்தியரத்ன அவர்கள் அறிக்கையொன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கேட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த எலும்புகளை பரிசோதனை செய்யும் வைத்தியர் கேவகை அவர்களினால் அக்டோபர் 16ஆம் தேதி அந்த எலும்புகள், எடுத்த எலும்புகளில் இருந்து அது இறப்புக்கான காரணம், அதன் வயது, பால்நிலை போன்ற விவரங்கள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கின்றார். அதற்காக அக்டோபர் 16ஆம் தேதி வழங்க.